ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi serial என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம வெண்ணிலா வந்து ஒரு வழியாக விஜயும் காவேரியும் சேர்த்து வச்சுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம காவேரியும் ஏன் வெண்ணிலா ஏன் கிளம்புறீங்க, நீங்களும் எங்கள் கூடவே இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வெண்ணிலா சொல்கிறாங்க, இல்லை காவேரி அது சரியாக வராது, என் மாமாவுமே என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வரேன்னு சொல்லியிருக்காரு, ஹாஸ்பிட்டல் செக்கப்பு தேவைன்னா பார்த்துக்கலாம், நாங்கள் பார்த்துக்குறோம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விஜயுமே இல்லை வெண்ணிலா நீ இங்கே இருக்கிறது தான் கரெக்டு, எனக்குமே சில யோசனையெல்லாம் இருக்குது, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு வைக்கணுன்றது இன்னும் நிறைய இதெல்லாம் இருக்குது, அதெல்லாமே முடிக்கணும்ல, அதுக்கு நீ இங்கே இருந்தால் தானே, நீ பாட்டுக்கு எங்கேயோ போகிறன்ற, எங்கே போயிருப்ப நீ, நீ பேசாமல் எங்கள் வீட்டிலே இருக்க வெண்ணிலா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம வெண்ணிலாவும் இல்லை விஜய் நான் இங்கே இருந்தால் அது சரிப்பட்டு வராது, நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், எவ்வளோ சண்டை வந்தாலுமே எப்போவுமே ஒன்றாவே இருங்க, சண்டை போட்டுட்டு மறுபடியும் ஒரே ஒரு பத்து செகண்டில் நீங்கள் ஒன்று சேர்ந்துடணும், ஏன்னா நீங்கள் எப்போவுமே ஒன்றா இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை. இத்தனை நாளாக அதாவது நீங்கள் இப்போது ரெண்டு பேரும் சேர்றதுக்கு முன்னாடி வரைக்குமே உங்கள் ரெண்டு பேரும் பிரிக்கணும், விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு தான் நான் இத்தனை நாளாகவே நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது ரொம்ப தப்பு, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறது தான் ரொம்ப ரொம்ப கரெக்டு அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் சந்தோஷமாக எப்போவுமே ஒன்றாவே இருக்கணும், நான் போயிட்டு வரேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் காவேரி, உனக்கு வளகாப்பு செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு இன்வைட் பண்ணணும், ஓகேவா, நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜயும் காவேரியும் சொல்கிறாங்க, உனக்கு சொல்லாமலையா, கண்டிப்பாக உனக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் மற்றவங்களுக்கே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயும் காவேரியும் சொல்கிறாங்க. வெண்ணிலாவுமே ரொம்பவே சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம நம்பிராஜனுமே வந்து கூட்டிகிட்டு போயிடுறதா சொல்லிக்கிறாங்க. நம்ம வெண்ணிலாவுமே கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் விஜயும் காவேரியும் பேசிக்கிறாங்க. நம்ம காவேரி வந்து முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து என்ன காவேரி முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டு இருக்க, சொல்லப்போனால் நான் தான் உன்கிட்ட கோச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன், என் மேலே உங்களுக்கு என்ன கோவம்? ஆமாம் நீ எந்த தப்பும் பண்ணவே இல்லை, ஆர்வ கோளாறு, பைத்தியம் பைத்தியம், உன்னெல்லாம் கட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போது நான் கூட தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நானும் பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம கா விஜய் இருந்துட்டு ஏ காவேரி என்னடி என்ன, நான் தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், யாரோ ஒருத்திக்காக என்னை விட்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே காவேரி இருந்துட்டு யாரோ ஒருத்தி இல்லை, உங்களை லவ் பண்ண பொண்ணு தானே, என்ன க கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் விஜய், என்னால் உங்களுக்கு இனி எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் உங்களை விட்டு நான் விலகவே நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலா உங்களை லவ் பண்ணவும் செஞ்சாங்க, கண்டிப்பாக உங்களை நல்லா பார்த்துப்பாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பீங்க, பின்னாடி பசுபதியால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வேலைக்கு போகணுன்னே முடிவு எடுத்தேன். இப்போ கூட நீங்கள் என் கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்தீங்க, என் கூட இருந்தீங்க அப்படின்னாவே இந்த பசுபதி எப்படியாவது வெளியே வந்துட்டான் அப்படின்னாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வரதான் செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம விஜய் சொல்கிறாங்க, ஏன் காவேரி லூசுத்தனமாக யோசிக்கிற? அந்த மாதிரி இந்த பசுபதி எவ்வளோதான் பிரச்சனையை கொடுக்கட்டும் இருக்கட்டுமே, அதை நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஒன்றா நின்று சமாளிப்போமே. ஏன் நீ என்னை விட்டுட்டு விலகணும்னு நினைக்கிற? இங்கே பாரு காவேரி, நீ என்னை விட்டுட்டு விலகணும்னு நினச்சாலுமே கண்டிப்பாக நான் உன்னை விட மாட்டேன். என் மேலே நீ எந்த அளவுக்கு பாசமும் அன்பும் லவ்வும் வச்சுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்னுடைய மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் நீ என்னை விலகணுமோ தவிர நீ உன்னுடைய விருப்பப்படி என்னை யாருக்காகவும் விட்டு கொடுக்கணுன்ற மனசே வராது. என் நினப்பாக தான் எப்பவும் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிறப்ப நீ நானும் விலகி இருக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லையே. நீ நானும் ஒன்றா நின்று அது எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிப்போம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. நம்ம காவேரியுமே சிரிச்சுக்கிட்டு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாரு காவேரி, இனிமே எந்த ஒரு காரணத்துக்காகவும் குழந்தை மேலே சத்தியம் வைக்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே சரிங்க என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி வா நம்ம ஒரு இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி விஜய் கூப்பிடுவோம். எங்கெங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பார் காவேரி, நான் எங்கே கூப்பிட்றேனோ நீ வந்து தான் ஆகணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே காவேரி கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வருவேன், ஆனால் எந்த இடம்னு சொல்லி சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கேயும் இல்லை, உங்கள் அம்மாங்க வீட்டுக்கு தான் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அங்கே எதுக்காகங்க இப்போ அப்படின்னு சொல்லி கேட்கவும், வேறு எதுக்காக, உங்கள் அம்மா கிட்ட நம்ம பேசுவோம், பேசி இனிமேல் நீயும் நானும் நம்ம வீட்டிலே இருப்போம், அதை அதை பற்றி பேசுகிறதுக்காக தான் நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் அம்மா கிட்ட கொடைக்கானல் போகிறதா சொல்லிட்டு வந்திருக்கேன், அப் அது அப்படியே இருந்துட்டு போகட்டும், நம்ம நம்ம வீட்டுக்கு போவோம் வாங்க, அதே சாக்கில் உங்கள் கூட நான் கொஞ்ச நாளைக்கு ஸ்டே பண்ணலாம்ல, ஜாலியாக இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாரு காவேரி, என்னை டென்ஷன் பண்ணாத, இது வரைக்கும் நம்ம மறைஞ்சு மறைஞ்சு பேசுனது, சாக்கு போக்கு ப சொன்னது அதெல்லாம் போதும், அதெல்லாம் நிறுத்திக்கலாம். இதுக்கப்புறம் நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அந்த பசுபதியும் ஜெயிலுக்கு போயிட்டான், வெண்ணிலாவுமே நம்ம ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு அவளுமே கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் ஏன் நம்ம ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாமல் மீட் பண்ணணும், பேசணும், த பொய் சொல்லணும், சாக்கு சொல்லணும், அதெல்லாம் தேவையே இல்லை காவேரி. உங்கள் அம்மா கிட்ட பேசுகிறேன், அதுக்கப்புறம் உன்னை கையோடு கூட்டிகிட்டு போக போகிறேன், அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மா பாட்டி ஆக போகிறாங்களே அந்த விஷயத்தையுமே சொல்லணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. இல்லைங்க, நம்ம இப்போ தான் ஒன்றா சந்தோஷமாக இருக்கிற டைம் இது, இப்போ போயிட்டு அம்மா கிட்ட ஏதாவது பேச போய் அதுக்கப்புறம் அம்மா ஏதாச்சும் பேசுனாங்க சண்டை போட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்குள்ளே ஏதாச்சும் விரிசல் வந்துரும்ல, அதுக்காக தான் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை காவேரி, அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்கள் அம்மா வெண்ணிலா இருக்கா அப்படின்றதுக்காக தானே நம்ம ரெண்டு பேரையுமே ஒன்று சேர விடாமல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது அவங்களுக்கே தெரி புரிஞ்சிடும், நம்ம புரிய வச்சிடுவோம், சரியா வா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு பேருமே இங்கே சாரதா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே காவேரியை விஜய் கூட பார்த்த சாரதாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. ஏய் என்னடி ஏதோ கொடைக்கானல் போகிறேன்னு சொல்லிட்டு எங்கே வந்து நிற்கிற, அதுவும் இந்த தம்பியும் பக்கத்தில் நிற்கிறாரு, என்னடி நடக்குது, உன் மனசில் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, போயிட்டு ஊரை சுற்றிட்டு வந்தியா, அதுக்காக தான் கொடைக்கானல் போயிட்டு ஏதோ மனசை ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு சாக்கு போக்கு சொல்லிட்டு போனியாடி அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு ஆண்டி ஆண்டி ஒரே ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்க பாருங்க தம்பி, போதும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குற டைமெல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறத கேட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம், அதான் என் பொண்ணு வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்கே, நீங்கள் எதுவும் பேச வேண்டாம், நீங்கள் பண்ண வேலை தானே இன்றைக்கி காவேரியோட வாழ்க்கையே இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே கங்கா இருந்துட்டு ஐயோ அம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருமா, இப்போ தான் எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு வந்திருக்குல்ல, அவர் என்ன தான் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கேட்போமே, சும்மா நீங்கள் பாட்டுக்கு அவங்க அந் விஜயை திட்டிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு கரெக்டு கோதாவரி, நீங்கள் கரெக்டான டைமில் கரெக்டான பாயிண்ட்டை பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், உங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசுனா நீங்கள் என்னை கோதாவரின்னு சொல்கிறீங்க, அப்படி சொல்லி கூப்பிட்டா எனக்கு பிடிக்கலன்னு தான் நான் சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா சொல்கிறாங்க. சாரி கோதாவரி, ஐயோ சாரி சாரி சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதாவுக்கு பயங்கர கடுப்பாக தான் இருக்குது, விஜயை பார்க்கவே பிடிக்கல. ஏன்னா ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணாங்க இல்லையா, அது இப்போ வரைக்குமே நம்ம சாரதா மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே விஜய் வந்து ஆண்டி நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேட்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சொல்லுங்கள் சொல்லுங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லிவிட்டு சீக்கிரமாக இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாருங்க ஆண்டி, இனிமே காவேரி எங்கள் வீட்டிலே இருக்கட்டும், என் கூடவே நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு தம்பி, வேண்டாம் வேண்டவே வேண்டாம், காவேரி அந்த வீட்டில் வந்து வேலைக்காரி மாதிரி அடிமை வேலை செய்கிறதுக்காகவா, இல்லை இல்லை என் பொண்ணா அவள் இந்த வீட்டிலே இருந்துட்டு போகட்டும், அவளை ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணிக்க, ஒப்பந்தம் முடிஞ்சிருச்சு, நீ உன் பேக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முன்னாடியே சொன்னீங்க. அதுக்கப்புறம் என்னென்னமோ பிரச்சனையெல்லாம் வந்துச்சு, வேண்டவே வேண்டாம், காவேரிக்கு வேற ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்கிறாங்க. கா நம்ம விஜய் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஆண்டி என்ன ஆண்டி, காவேரி தான் உலகம்னு சொல்லிட்டு நான் இப்போ வரைக்கும் இருக்கேன், நீங்கள் என்னடானா காவேரிக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண பார்க்குறீங்க, இங்கே பாருங்க ஆண்டி, அப்படி ஒரு தப்பை மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் தம்பி, ஏன் நான் பண்ணக்கூடாது? என் பொண்ணு வாழா வெட்டியாக வீட்டிலே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் நடக்காது. என் பொண்ணுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ஆண்டி, ஏன்னா நீங்கள் தான் பாட்டி ஆக போகிறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சாரதா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன தம்பி, உங்களுக்கு ஓவராக குசும்பு தான், என்னை பார்த்து பாட்டின்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கு நான் அத்தை முறை தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ ஆண்டி, நீங்கள் எனக்கு அத்தை தான், ஆனால் எங்கள் அதாவது காவேரிக்கு எனக்கும் சேர்ந்து பிறக்க போகிற குழந்தைக்கு நீங்கள் பாட்டி தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன தம்பி என்னென்னமோ பேசி உளறிக்கிட்டு இருக்கீங்க? இல்லை ஆண்டி, நான் எதுவுமே உளரல, உண்மைதான் சொல்கிறேன். நீங்கள் பாட்டி ஆக போகிறீங்க, நானும் காவேரியும் அப்பா அம்மா ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சாரதாவுக்கு அப்படியே பூரிச்சு போகுது, ஒரு மாதிரி உடம்பெல்லாம் சிலுக்குது. என்ன தம்பி உண்மையை தான் சொல்கிறீங்களா? எப்படி தம்பி அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன ஆண்டி என்கிட்ட எப்படின்னு கேட்குறீங்க, அதெல்லாம் அப்படிதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரியுமே சிரிக்கிறாங்க. என்னடி சிரிச்சுக்கிட்டு இருக்க? ஆமாம் எப்படி என்னவோ பிரச்சனைக்கு நடுவில் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு தானே இருந்தீங்க, அப்புறம் எப்படிரி அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம சாரதா கேட்குறாங்க. எங்கள் விஜயும் காவேரியும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கங்காவுமே சந்தோஷத்தில் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் காவேரி சொல்கிறாங்க, அம்மா கங்காக்கா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், அந்த விஷயம் எனக்கு எப்போவே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஆனால் நான் யார்கிட்டையுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்டி ஏன் சொல்லலை? எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கணும்ல, இந்த விஷயத்த கூட மறைச்சி வைக்கிறதாடி, என்னடி பொண்ணு நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, அம்மா அப்போ இருந்த சுச்சுவேஷன் அப்படிமா, அந்த டைமில் உங்ககிட்ட நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி சொல்லின்னு இருந்தேன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை திட்ட தான் செஞ்சுருப்பீங்க, அடிக்கவும் அடிக்க செஞ்சுருப்பீங்க. ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் அப்போ போய்கிட்டு இருந்தது. வெண்ணிலா ப்ரெஸ்ஸு மீடியான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை. சரி எல்லா பிரச்சனையும் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம விஷயத்த சொல்லிடுவோலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் என் குழந்த என் வயிற்றுல வளர்றத வளர்றத நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி மற்றவங்கக்கிட்ட சொல்கிறப்பவும் அவங்க சந்தோஷமாக நினைக்கணும். என் குழந்தைய தப்பாக யாரும் பேசிடக்கூடாதுல்ல, அதனால தான் எல்லா பிரச்சனையும் சரியாகட்டும் அதுக்கப்புறம் விஷயத்த சொல்லலான்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி இங்கே காவேரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. காவேரி என்னை மன்னிச்சிடுறி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா எதுக்காக நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லடி நீ கர்ப்பமாக இருக்கன்னு சொல்லி எனக்கு அப்போ தெரியல, உனக்கு நிறைய வேலை வச்சுட்டுல, தண்ணி குடமெல்லாம் தூக்கிட்டு வர சொன்னேன், பெரிய பெரிய வேலை எல்லாமே செஞ்ச, அது மட்டும் இல்லாமல் எக்ஸிபிஷனுக்கு போயிட்டு அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டல, கங்கா கர்ப்பமாயிட்டான்னு சொல்லி தெரிஞ்சதுமே அவளை எந்த வேலையுமே செய்ய விடுறதில்ல. அது மட்டும் இல்லாமல் அவளுக்கு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து சாப்பாடுமே செஞ்சு கொடுத்துட்ருந்தோம். ஆனால் நீ கர்ப்பமாக இருக்குன்னு எனக்கு தெரியலையேடி, உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல, என்னை மன்னிச்சிடுறி, இதுக்கப்புறம் உன்னை என் உள்ளங்கையில் வச்சு தாங்குவேன். சரி காவேரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உடனே நம்ம விஜய் சொல்கிறாங்க, ஆண்டி நானுமே மறந்தே போயிட்டேன், போயிட்டு நான் ஸ்வீட் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள ஸ்வீட் கடையில் போயிட்டு ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுக்குறாங்க. நம்ம விஜய் எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. கங்கா வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க, காவேரி உன் வாழ்க்கை அதாவது உன் வாழ்க்கை நினச்சி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு. ஆனால் உன் வாழ்க்கை இப்போ அழகாக மாறிடுச்சு, உனக்குன்னு ஒரு குழந்த வரப்போகுது, விஜயுமே உன் கூட ஒன்று சேர்ந்துட்டாரு, அடுத்தடுத்துன்னு நிறைய சந்தோஷமான விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குல்ல, இன்னுமே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருப்பீங்க, நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி, எனக்கு என்ன சொல்லி என் சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியலடி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. காவேரி தன் ஒத்தையில் இருக்காங்களே, விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியலையே, ஆளுக்கு ஒரு திசையாக பிரிஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இப்போது பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சாரதா இருந்துட்டு இங்கே நம்ம விஜய்க்கும் நம்ம காவேரிக்கும் ஆரத்தி எடுத்து கரைச்சி கொண்டு போய் கீழே வித்து ஊற்றுறாங்க, எல்லா டிஷ்டியுமே பட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ம தம்பி நீங்கள் உட்காருங்க தம்பி, உங்களுக்கு நான் ஏதாவது சமையல் ரெடி பண்ணுறேன், உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடாக எனக்கு கிட்ட சொன்னீங்க அப்படின்னா நான் ரெடி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, ஆண்டி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ரெடி பண்ணுங்கள், நான் எதுவாக இருந்தாலும் நான் சாப்பிட்டுப்பேன், நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம சாரதாவுமே ரொம்பவே சந்தோஷமாக போயிட்டு சமையல் வேலை எல்லாத்தையுமே ரெடி பண்ணுறாங்க, அதாவது ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கங்காவுமே போயிட்டு, அம்மா உனக்கு கூட மாட ஏதாவது உதவி செய்யட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாடி, நானே பார்த்துப்பேன், ஊருக்கே நான் ஒத்த ஆளாக சமைச்சு போட்டுருவேன்டி, என்ன ஒரு ரெண்டு மூணு பேருக்கு என்னால் சமைக்க முடியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்காவுமே நீ போ போய் ரெஸ்ட் எடு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டிமா இருந்துட்டு, காவேரி இப்போ தாண்டி என் மனசுக்கே நிறைவாக இருக்குது, என்னமோ உன் வாழ்க்கை இப்படியே இருந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டேன்டி, எப்படியோ உன் அப்பந்தான் உன் கூட துணையாக இருந்து உன் வாழ்க்கையை சரி செஞ்சு வச்சுருக்கான், உன் வயிற்றுலையுமே குழந்த குழந்த பாக்கியத்தை உன் அப்பந்தான் கொடுத்துருப்பான்டி, உன் அப்பந்தான் உனக்கு துணையாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிமா வந்து அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. காவேரியுமே பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா வந்து சமையலெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்து இப்போ பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க, ஆமாடி எத்தனை மாதம்டி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அஞ்சு மாதம் ஆக ஆக போகுதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம கா சாரதா சொல்கிறாங்க, ஏழு மாதத்துக்கு நம்ம வளகாப்பு பெருசாக செஞ்சிடலாம் காவேரி, இந்த ஊரே அசர்ற மாதிரி நம்ம உனக்கு வளகாப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, ஆண்டி கவலையே படாதுங்க, இந்த ஊர்லேயே ஏன் இந்த உலகத்துலேயே அந்த அளவுக்கு வளகாப்பு செய்ய முடியாது, அதாவது ரொம்ப பிரம்மாண்டமாக யாருமே யோசிச்சு பார்க்காத அளவுக்கு நம்ம பெருசாக சிறப்பாக செஞ்சிடலாம் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயுமே சொல்கிறாங்க. காவேரி, நம்ம கங்கா எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நிவினும் யமுனாவும் வீட்டுக்கு வராங்க குமரனோட. எங்கள் குமரன் தான் எங்கள் யமுனாவையும் நிவினையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, என்னடி யமுனா சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்க, குமரன் தம்பியும் உன் கூட வந்திருக்காரு, என்ன தம்பி நீங்கள் தான் போயிட்டு அழைச்சிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம குமரன் இருந்துட்டு, ஆமாம் அத்தை, சரி நிவினே நீ போய் உட்காரு போ, வாங்க வாங்க எல்லாருமே சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கூப்பிட்டு எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுமே இங்கே நம்ம நிவன் கிட்ட வந்து சொல்கிறாங்க சாரதா, காவேரி கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்ற விஷயத்த. அதுக்கப்புறம் தான் நம்ம நிவனுமே சொல்கிறாங்க, முன்னாடியே எனக்கு தெரியும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தம்பி உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சா? ஆமாம், எனக்கு காவேரிக்கு விஜய்க்கு மூணு பேருக்கும் இந்த விஷயம் தெரியும். காவேரியும் விஜய்யும் எப்படியாவது ஒன்று சேர்த்து வச்சிடணும் அப்படின்றதுக்காக தான் நாங்களுமே போராடிக்கிட்டு இருந்தோம். எப்படியோ கடைசி டைமில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதுவே நினைக்க ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் உங்கள் பொண்ணு யமுனாவை புரிஞ்சிக்க முடியல. உங்கள் பொண்ணு என் மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தா, ஏன் காவேரி கூட ஃபோனில் பேசுகிற, ஏன் அங்கே போகிற இங்கே போகிறேன்னு. இப்போ வரைக்குமே காவேரி மேலே எனக்கு எந்த ஒரு தப்பான அபிப்பிராயமும் கிடையவே கிடையாது. அவளை ஒரு நல்ல ஃப்ரெண்டாக மட்டும்தான் நான் பார்க்குறேன். ஆனால் உங்கள் பொண்ணு புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா ஆண்டி. உங்கள் பொண்ணு சந்தேக புத்தியிலே இருக்கா. உங்கள் பொண்ணோட சந்தேகம் போச்சுனாவே கண்டிப்பாக நானும் அவளும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாங்கள் அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று மண்ணுமா இல்லையா தம்பி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் இல்லை ஆண்டி, அது வந்து அவள் சந்தேகப்படுறா அதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி மழுப்புறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம யமுனாவுமே புரிஞ்சுக்கிறாங்க. காவேரி கூடயுமே ரொம்பவே சந்தோஷமாக வழக்கம்படி நல்லா பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் கேட்குறாங்க, அத்தை நாங்கள் இன்றைக்கே வீட்டுக்கு கிளம்பவா? காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த இன்னும் தாத்தா பாட்டிக்கிட்ட கூட சொல்லலை, அவங்களுமே சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நாங்கள் இப்போவே கிளம்பவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சரிங்க தம்பி நாங்களும் உங்கள் கூட வந்து விட்டுட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க, சொல்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றுமே கவலைப்படாதீங்க ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன் எல்லாமே, நான் போகிறேன், நாங்கள் போயிட்டு வரோம், வளகாப்பு எப்போ என்ன டேட்டில் எவ்வளோ பெருசாக செய்யலாம் அதெல்லாம் பேசிக்கலாம் ஆண்டி, எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சாரதாவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரியும் விஜயும் காரில் போய்கிட்டு இருக்காங்க. காவேரி வந்து, ஏங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, என்னமோ தெரியல, திடுதிப்புன்னு எம் எவ்வளவோ பிரச்சனை, எல்லா பிரச்சனையுமே இப்போ முடிஞ்சு நீங்களும் நானும் இப்போ ஒன்றா இருக்க போகிறோம், சந்தோஷமாக நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நம்ம குழந்தையோட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரி உனக்கு வளகாப்பு ஊரே அசர்ற மாதிரி செய்யணும், வேறு மாதிரி ஒரு மாதிரி யாருமே எதிர்பார்க்காத மாதிரி, யாருமே செய்யாத மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் வளைகாப்பை செஞ்சு முடிக்கணும். ஊரே ஒரு ஒரு வருஷம் இல்லை, பல வருஷம் ஆனாலையும் உன்னுடைய வளைகாப்பை பற்றி பேசணும், அந்த அளவுக்கு பெருசாக செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு எதுக்காகங்க வீண் செலவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் காவேரி, நீ அப்படிலாம் சொல்லவே கூடாது, கண்டிப்பாக நம்ம வளைகாப்பை பெருசாக தான் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போகிறாங்க. போகிறப்போ ஸ்வீட் பாக்ஸுமே வாங்கிட்டு போகிறாங்க. போனதுமே இங்கே தாத்தா பாட்டிக்கிட்ட காலில் விழுறாங்க. இங்கே நம்ம காவேரியை பார்த்ததுமே இங்கே நம்ம பாட்டிமாவுக்கு சுத்தமாக பிடிக்கல, ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் கொஞ்ச நேரம் பேசிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் கால் வருதே அப்படின்றதுக்காக போயிட்டு தனியாக நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் பாட்டிமா இங்கே காவேரியை கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்க. உன்னால தான் விஜய் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், அவன் ராஜா மாதிரி இருந்தவன், அவன் சந்தோஷமாக இருந்தவன், ஹாப்பியாக ஃப்ரீடமாக இருந்தவன், ஆனால் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்போ பாரு கஷ்டம் கஷ்டம் அப்படின்னே தான் போய்கிட்டு இருக்கான். திரும்பவும் நீ வந்து சேர்ந்துட்ட, இனிமே அவனை கஷ்டம் விட்டு போக போகவே போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து ஃபோன் பேசி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எங்க நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. பாட்டியோட மனசு மாறி போச்சு, இனிமேல் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழட்டுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.